வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழர் பகுதியில் களை கட்டும் நத்தார் பண்டிகை வியாபாரம் அதிரடி காட்டும் மாநகர சபை. கைதான எம்பி ராமநாதன் அர்ஜுனாவுக்கு பிணை. சூறாவளியின் எதிரொலி பெருந்தொகை மக்களின் வேலை வாய்ப்புகளுக்கு ஆபத்து. உதவித்தொகைக்காக வந்த ஆயிரத்து நூற்றி முப்பத்தி எட்டு விண்ணப்பங்கள் நிராகரிப்பு. பாதிப்புகள் குறித்த முழுமையான அறிக்கை தயாரிப்பதற்கு மூன்று மாதங்கள் செல்லும், அமைச்சர் விளக்கம். பருத்தித்துறையில் கரையொதுங்கிய ஆணின் சடலம் மீனவராக இருக்கலாம் என சந்தேகம். ஜனவரி ஆறுக்குள் பதிவு கட்டாயம், புதிய சட்டம் குறித்து மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. உலகம் முழுவதும் இயேசுபிரானின் பிறந்த நாளை கிறிஸ்தவ மக்கள் நத்தார் பண்டிகையாக நாளைய தினம் கொண்டாடுகின்றனர். இந்நிலையில் வவுனியாவில் கொட்டும் மழையிலும் நத்தார் பண்டிகை வியாபாரம் களை கட்டியுள்ளது. வவுனியா சந்தைகளில் நத்தார் பண்டிகையை கொண்டாடுவதற்காக மக்கள் புத்தாடைகள், பட்டாசுகள், கிறிஸ்துமஸ் மரங்களை வாங்கிச் செல்வதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வவுனியா மாநகர சபை வீதியோர வியாபார நடவடிக்கையினை அகற்றும் செயற்பாட்டில் ஈடுபட்டு வருகின்றன. இதேவேளை வவுனியா மாநகர சபை வீதியோர வியாபாரங்களின் நடவடிக்கைகளை அகற்றும் செயற்பாட்டில் ஈடுபட்டு வருகின்றது. நத்தார் பண்டிகை மற்றும் புத்தாண்டு வியாபாரம் வவுனியாவில் களைகட்டியுள்ள நிலையில் வர்த்தக நிலையங்களுக்கு முன்பாக நடைபாதையை தடை செய்யும் முகமாக கொட்டகை அமைத்து வியாபார நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அத்தோடு வீதியோரங்களிலும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படும் வகையில் அங்காடி வியாபார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாக பொதுமக்கள் பெரும் சிரமங்களுக்குள்ளாகி வருவதோடு விபத்துகளும் ஏற்பட காரணமாக இருக்கின்றது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையை கருத்தில் கொண்டு மாநகர சபையினரால் நடைபாதை மற்றும் வீதியோரங்களை ஆக்கிரமித்து வியாபாரத்துக்காக அமைக்கப்பட்ட கொட்டகைகளையும் அவற்றிலுள்ள பொருட்களையும் அகற்றும் செயலில் மாநகர சபை வருமான வரி பரிசோதகர்கள், பொது சுகாதார பரிசோதகர்கள் உள்ளிட்ட உத்தியோகத்தர்கள் ஈடுபட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இன்று பிற்பகல் கோட்டை போலீசில் சரணடைந்த பின்னர் கைது செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து கோட்டை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போது அவரை பிணையில் விடுவிக்க அனுமதித்து கோட்டை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு அழுத்தம் கொடுத்த சம்பவம் தொடர்பான வழக்கில் நீதிமன்றில் முன்னிலையாக தவறியமைக்காக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் இன்றைய தினம் சரணடைந்துள்ளார். குறித்த வழக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றில் நேற்று இருபத்தி மூன்றாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அர்ச்சுனா எம்பி நீதிமன்றில் முன்னிலையாகவில்லை. இதனை அடுத்து அவருக்கு எதிராக நீதிமன்ற பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது.
நீதிமன்றினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையிலேயே அவர் தற்போது சரணடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்போது அவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையை தாக்கிய டிட்வா சூறாவளியால் தொழில்துறை மற்றும் பொருளாதாரத்தில் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச தொழிலாளர் அமைப்பு வெளியிட்ட ஆரம்பகட்ட மதிப்பீட்டு அறிக்கை தெரிவிக்கின்றது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சுமார் பதினேழு லட்சம் மக்கள் வசிப்பதுடன் இந்த நாட்டின் மொத்த மக்கள் தொகையின் ஏழு தசம் ஐந்து சதவீதமாகும். விவசாயம், தொழில் மற்றும் சேவை துறைகளைச் சேர்ந்த சுமார் மூன்று தசம் ஏழு நான்கு லட்சம் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதில் இரண்டு தசம் நான்கு நான்கு லட்சம் ஆண்களும் ஒன்று தசம் மூன்று பூஜ்ஜியம் லட்சம் பெண்களும் அடங்குவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. துறை வாரியாக எண்பத்தையாயிரம் விவசாய வேலைகள், ஒன்று தசம் இரண்டு ஐந்து லட்சம் தொழில்துறை வேலைகள் மற்றும் ஒன்று தசம் ஆறு நான்கு லட்சம் சேவைத்துறை வேலைகள் ஆபத்தில் உள்ளன. மாதாந்த வருமான இழப்பு நாற்பத்தெட்டு மில்லியன் அமெரிக்க டாலரை எட்டக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளதுடன் குறைந்த ஊதியம் பெறும் மற்றும் ஒழுங்கற்ற துறையிலுள்ள தொழிலாளர்கள் மிகுந்த ஆபத்தில் உள்ளனர். மேலும் இலங்கையின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி பதினாறு சதவீதம் பாதிக்கப்படக்கூடும் என I L O எச்சரித்து அவசர பண உதவி, வேலைவாய்ப்பு திட்டங்கள் மற்றும் சிறு நடுத்தர தொழில்களுக்கு ஆதரவு வழங்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தியுள்ளது. டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்க வேண்டிய இருபத்தையாயிரம் ரூபாய் மானியத்திற்காக கொழும்பு மாவட்டத்திலிருந்து பெறப்பட்ட விண்ணப்பங்களில் ஆயிரத்து நூற்றி முப்பத்தி எட்டு நிராகரிக்கப்பட்டதாக கொழும்பு மாவட்ட செயலாளர் கினிகே பிரசன்ன ஜனக்குமார தெரிவித்துள்ளார். கொழும்பு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் பிரதமர் கலாநிதி ஹருணி அமரசூரிய மற்றும் குழு தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் நிபுணராட்சி தலைமையில் நடைபெற்றது. டிசம்பர் இரண்டாம் திகதி நிலவரப்படி கொழும்பு மாவட்டத்தில் பேரிடரால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் எண்ணிக்கை எழுபத்தி ஓராயிரத்து நூற்றி தொன்னூற்றி மூன்று என்றும் இருபத்தையாயிரம் ரூபாய் மானியத்திற்காக நாற்பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு விண்ணப்பங்கள் பெறப்பட்டதாகவும் அவற்றில் மூவாயிரத்து நூற்றி தொன்னூற்றி இரண்டு விண்ணப்பங்கள் தொடர்புடைய மானியத்தை செலுத்துவதற்காக நிலுவையில் இருப்பதாகவும் மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். பாதிப்புகள் குறித்து முழுமையான பகுப்பாய்வு அறிக்கைகளை தயாரிப்பதற்கு மூன்று மாதங்களேனும் செல்லும். முழுமையான அறிக்கை சமர்ப்பித்த பின்னர் அதற்கமைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொழும்பு அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்குதல் தொடர்பில் தெளிவான சுற்று நிரூபம் வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய பெரும்பாலான மாவட்டங்களில் தொன்னூறு சதவீத கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டுள்ளன. சில பிரதேசங்களில் மாத்திரமே இந்த கொடுப்பனவுகளை வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. அடுத்த வாரத்துக்குள் முழுமையான இந்த கொடுப்பனவுகளை வழங்க எதிர்பார்த்துள்ளோம். மலையகம் உட்பட ஏனைய பகுதிகளில் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு அடிப்படை வசதிகளில் குறைபாடுகள் காணப்படுகின்றன என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். பதுளை, கண்டி மற்றும் நுவரேலியா ஆகிய மாவட்டங்களில் தற்போது மீண்டும் மண் சரிவு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. அதனால்தான் அவர்கள் தொடர்ந்தும் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களை கூடிய விரைவில் அவர்களது சொந்த இல்லங்களில் மீள குடியமர்த்த வேண்டும் என்பதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பாகும். எவ்வாறு இருப்பினும் பாதுகாப்பற்ற இடங்களில் அவர்களை குடியேற்ற முடியாது. அதுவரை அவர்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதற்கான நிதி பிரதேச செயலாளர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களுக்கு வழங்கப்படும். ஜனாதிபதியும் இவ்விடயத்தில் நேரடியாக அவதானம் செலுத்தியுள்ளார். எனவே இந்த பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு வழங்கப்படும். பாதிப்புகள் குறித்து இன்னும் முழுமையான மதிப்பீடுகள் செய்யப்படவில்லை. உலக வங்கியின் ஒத்துழைப்புடன் இந்த மதிப்பீடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. முழுமையான மதிப்பாய்வு அறிக்கையை தயாரிப்பதற்கு சுமார் மூன்று மாதங்களேனும் செல்லும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது எனவும் அவர் கூறியுள்ளார். வடமராட்சி பருத்தித்துறை இன்பர்சிட்டி கடற்கரையில் சடலம் ஒன்று இன்று காலை கரையொதுங்கியுள்ளது. குறித்த பகுதியில் அடையாளம் தெரியாத ஆண் ஒருவரின் சடலம் கரையொதுங்கியுள்ள நிலையில் அப்பகுதி மீனவர்களினால் அவதானிக்கப்பட்டுள்ளது. நீல நிற காற்சட்டை மற்றும் பட்டர் நிற டி ஷர்ட் அணிந்த நிலையில் காணப்படும் குறித்த சடலம் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் மீனவர் ஒருவருடையதாக இருக்கலாம் என சடலத்தை அவதானித்தவர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் பருத்தித்துறை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டு விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். டிட்வா சூறாவளி நிவாரண உதவிக்காக புதிய பதிவு திட்டம் ஒன்றை அரசாங்கம் ஆரம்பித்துள்ளது. அதன்படி ஜனவரி ஆறுக்குள் இணையம் மூலம் பதிவு கட்டாயம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சூறாவளியால் பாதிக்கப்பட்ட பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு அவசர நிவாரண உதவிகளை வழங்குவதற்காகவே அரசாங்கம் இந்த பதிவு திட்டத்தை ஆரம்பித்துள்ளது. இதன்படி பாதிக்கப்பட்டவர்கள் தங்களின் விவரங்களை எதிர்வரும் ஆறாம் திகதிக்குள் அரசு இணையதளம் வழியாக சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பதினெட்டு வயதிற்குட்பட்ட சிறுவர்களுக்காக அவர்களின் பெற்றோர் அல்லது பாதுகாவலர்கள் விண்ணப்பிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பண்டிகை காலத்தில் வழிபாட்டாளர்கள், சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இலங்கை காவல்துறை மற்றும் பாதுகாப்பு அமைச்சகம் சிறப்பு நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. இதன்படி முக்கிய நகரங்கள், தேவாலயங்கள், முன்னணி ஹோட்டல்கள் மற்றும் சுற்றுலா பகுதிகள் முழுவதும் மேம்பட்ட பாதுகாப்பு திட்டத்தை செயற்படுத்தியுள்ளன. ஆண்டு இறுதி கொண்டாட்டங்களுக்கு அதிக மக்கள் கூட்டம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படும் முன்னணி வளாகங்கள் மற்றும் பொது சதுக்கங்கள் உட்பட அதிக போக்குவரத்து நெரிசல் உள்ள நகர்ப்புறங்களில் பாதுகாப்பை வலுப்படுத்த அனைத்து காவல் நிலையங்களுக்கும் காவல்துறை தலைவர் சிறப்பு உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்தில் மட்டும் சட்ட ஒழுங்கை பராமரிக்க கூடுதலாக இரண்டாயிரத்து ஐநூறு காவல்துறை அதிகாரிகள் பணியில் ஈடுபட்டுள்ளனர். பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு சிறப்பு அதிரடிப்படை மற்றும் முப்படைகளும் துணை புரிகின்றன. குற்ற செயல்களை கண்காணிக்கவும் தடுக்கவும் பரபரப்பான வணிக மையங்களுக்கு அருகில் புலனாய்வு அதிகாரிகள் மற்றும் சாதாரண உடையில் காவல்துறையினர் சேவையில் ஈடுபடவுள்ளனர். கிறிஸ்துமஸ் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறப்பு உட்பட அமைதியான பண்டிகை காலத்தை உறுதி செய்வதற்காக முறையான பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து மேலாண்மை திட்டங்களை செயற்படுத்துமாறு நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து மூத்த துணை காவல்துறை தலைவர்கள் மற்றும் பொறுப்பாளர்களுக்கு ஐஜிபி அறிவுறுத்தியுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் எஃப் பி வுட்லர் தெரிவித்துள்ளார். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு மத சேவைகள் மற்றும் தொடர்புடைய நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ள நிலையில் நாடு முழுவதிலும் உள்ள கத்தோலிக்க தேவாலயங்களுக்கும் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நத்தார் பண்டிகை, பாடசாலை விடுமுறை மற்றும் வருட இறுதியில் காணப்படும் நீண்ட விடுமுறையை முன்னிட்டு மேலதிக தொடருந்து சேவை ஒன்றை ஈடுபடுத்த தொடருந்து திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. குறித்த விடயம் தொடருந்து திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு மருதானையிலிருந்து மாத்தறை நோக்கி விசேட கடுகதி தொடருந்து பயணிக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதேவேளை விசேட பேருந்து இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி காலை ஐந்து மணிக்கு மாத்தறை தொடருந்து நிலையத்திலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி புறப்பட்டு காலை எட்டு முப்பது மணிக்கு கொழும்பு கோட்டையை வந்தடைய திட்டமிடப்பட்டுள்ளது. அத்துடன் கொழும்பு கோட்டை காங்கேசன்துறை இடையிலான நகரங்களுக்கு இடையேயான விசேட சேவை எதிர்வரும் இருபத்தைந்து மற்றும் இருபத்தெட்டாம் திகதிகளில் முன்னெடுக்கப்பட உள்ளன. இந்த தொடருந்து ஒன்பது முதலாம் வகுப்பு குளிர் சாதன பெட்டிகளை கொண்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழில் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்ட பதினேழு வயது மாணவர் உட்பட பத்து பேர் புனர்வாழ்வு மையத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை யாழ்ப்பாண நகர் பகுதியில் இடம்பெற்றதாக யாழ் காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாண நகர் பகுதியில் காவல்துறையினர் நடாத்திய விசேட சோதனை நடவடிக்கையின் போது குறித்த பத்து பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்களிடமிருந்து ஐஸ் போதைப் பொருட்கள், போதை மாத்திரைகள் மற்றும் கேரளா கஞ்சா என்பன பறிமுதல் செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதேவேளை வவுனியா மடுகஸ்த பகுதியில் காணியொன்றில் கஞ்சா செடியொன்றை பயிரிட்டு வளர்த்த ஒருவரை வவுனியா தலைமை காவல்துறை நிலைய போதை தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். அதே பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடையவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவரை மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றில் முற்படுத்த உள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட மோசடி தொடர்பில் இலங்கை போலீசாரை அரசியல் அழுத்தங்களில் இருந்து பாதுகாக்கும் சர்வதேச அமைப்பு தகவல் வெளியிட்டுள்ளது. தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான கொழும்பு மோதர பகுதியில் உள்ள பிரதீபா மண்டபத்திற்கு அருகிலுள்ள இரண்டு ஏக்கர் பதினாறு பேர்ஜஸ் காணியை மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சியில் ஐம்பது லட்சத்திற்கு குத்தகைக்கு கொடுத்து நாற்பத்தையாயிரம் மில்லியன் ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ளார். இந்த காணி முப்பது வருடங்களுக்கு குத்தகைக்கு வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை போலீசாரை அரசியல் அழுத்தங்களில் இருந்து பாதுகாக்கும் சர்வதேச அமைப்பு தனது இணையதளத்தில் குறிப்பிட்டுள்ளது. இதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, மாளிகாவத்தை வாகன நிறுத்துமிடத்தை குத்தகைக்கு வழங்கினால் ஒரு மாதத்திற்கு நட்டம் நாற்பத்தையாயிரம் ரூபாவாகும். அத்தோடு சாஞ்சி ஆராய்ச்சி மாவட்டத்தில் உள்ள வீடமைப்பு திட்டத்தில் உள்ள வீடுகளை புனரமைப்பதற்காக அறுபத்தி எட்டு மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த பணத்திற்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. ஒரு வீட்டில் கூட எவ்வித புனரமைப்பும் செய்யப்படவில்லை. ஆனால் புனரமைப்பு செய்யப்பட்டதாக ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. மொரட்டுவ சொய்சாபுர வீடமைப்பு திட்டத்தில் அறக்கல போராட்டத்தில் தீ வைக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நான்கு பேருக்கு வீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. இவர்கள் குறித்த பாதிப்புக்காக பல கோடி ரூபாய்களை நட்டமாக பெற்றுக் கொண்டவர்களாவர். இவர்கள் மக்களின் பணத்தை தங்களின் பரம்பரை சொத்துக்களாக பகிர்ந்து கொண்ட விதம்தான் இவை. இந்த பாதிப்புகளையே மக்கள் என்று அனுபவிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி அங்கும்புர ஹல்கந்த பகுதியில் மண் சரிவு அபாயம் காரணமாக ஆட்கள் எவருமின்றி இருந்த வீடொன்றிலிருந்து அடையாளம் காண முடியாத அளவிற்கு எரியுண்ட நிலையில் நபரொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் நேற்றைய தினம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த வீட்டின் உரிமையாளர்கள் அந்த பகுதியில் நிலவிய மண் சரிவு அபாயம் காரணமாக சில நாட்களுக்கு முன்னர் வீட்டை பூட்டிவிட்டு நீர்கொழும்பு பகுதியில் உள்ள உறவினர் ஒருவரின் வீட்டிற்கு சென்றுள்ளனர். நேற்று முன்தினம் காலை வீட்டின் அருகே வசிக்கும் உறவினர் ஒருவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் உரிமையாளர்கள் மதியம் வீட்டிற்கு சென்று பார்த்துள்ளனர். இதன்போது வீட்டின் உட்புறத்தில் அடையாளம் காண முடியாத நிலையில் மனித உடல் ஒன்று எரிந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர்கள் அங்கும்புற போலீசாருக்கு தகவல் வழங்கினர். சம்பவ இடத்திற்கு விரைந்த அங்கும்புற போலீசார் உடலை மீட்டதுடன் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
வெளிநாட்டு வேலைவாய்ப்பை நாடுபவர்களின் எண்ணிக்கை பெருமளவில் குறைந்துள்ளதாக இலங்கை உரிமம் பெற்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த காலங்களில் இடம்பெற்ற நிதி மோசடி காரணமாக தொழிலாளர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளதாகவும் இது வேலை தேடுபவர்களிடையே பெரும் சோர்வை ஏற்படுத்தியுள்ளதாகவும் சங்கத்தின் உறுப்பினர் முகமது அசாம் தெரிவித்துள்ளார். இந்த வீழ்ச்சியின் காரணமாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கு தொழிலாளர்களை அனுப்பும் நடவடிக்கை குறிப்பிடத்தக்க அளவில் குறைவடைந்துள்ளது. அரசாங்கத்துடன் இணைந்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நடைமுறைகளை முறைப்படுத்துவதன் மூலம் அடுத்த ஆண்டில் தொழிலாளர் பணப்பரிமாற்றத்தை பத்து பில்லியன் அமெரிக்க டாலராக உயர்த்த முடியும் என சங்கம் எதிர்பார்ப்பு வெளியிட்டுள்ளது. கட்டுநாயக்கா பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இயங்கும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் கிளை அலுவலகம் இலங்கை பிரஜைகள் மற்றும் இரட்டை குடியுரிமை கொண்டவர்களுக்கான சேவையை விரிவுபடுத்தியுள்ளது. அதற்கமைய வெளிநாட்டு சாரதி அனுமதி பத்திரங்களை கொண்டவர்கள் இலங்கையில் வாகனங்களை ஓட்டுவதற்கு அவசியமான தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ளும் வசதி இதுவரை வெரகர அலுவலகத்தில் மாத்திரமே பிரதானமாக வழங்கப்பட்டு வந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மூன்றாம் திகதி கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த அலுவலகம் ஆரம்பத்தில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு மாத்திரமே சேவைகளை வழங்கி வந்தது. அதன்படி தற்போது இந்த சேவை விரிவுபடுத்தப்பட்டுள்ளதன் மூலம் வெளிநாட்டு சாரதி அனுமதி பத்திரம் வைத்துள்ள இலங்கை பிரஜைகள், இரட்டை குடியுரிமை கொண்ட இலங்கையர்கள் ஆகியோர் விமான நிலையத்திலேயே தமது தற்காலிக அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் பதினேழாம் திகதியிடப்பட்ட இரண்டாயிரத்து நானூற்றி அறுபத்தி மூன்றின் நான்காம் இலக்க விசேட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் திருத்தப்பட்ட மோட்டார் வாகன கட்டண விதிகளுக்கு உட்பட்டு இதற்கான கட்டணங்கள் அறவிடப்படும். தற்போது வெரஹெர மற்றும் கட்டுநாயக்க விமான நிலைய அலுவலகத்திற்கு மாத்திரம் கிடைக்கும் இந்த சேவை எதிர்காலத்தில் மாவட்ட அலுவலகங்களுக்கும் விரைவுபடுத்தப்பட உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் வெளிநாடுகளில் இருந்து வருபவர்கள் கொழும்பு வரை செல்லாமல் விமான நிலையத்திலேயே தமக்கான அனுமதிகளை பெற்றுக்கொள்ள வழிவகுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு சுகாதார பிரச்சினைகளினால் கல்வி நடவடிக்கைகளுக்கு தடங்கள் ஏற்படும் மாணவர்களுக்கு உதவும் நோக்கில் அறிமுகப்படுத்தப்பட்ட சுரக்ஷா மாணவர் காப்புறுதி திட்டத்தை திருத்தங்களுடன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் தொடர்ந்து முன்னெடுக்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சரான பிரதமர் சமர்ப்பித்த யோசனைக்கே அமைச்சரவை இவ்வாறு உடன்பாடு தெரிவித்துள்ளது. அரசு பாடசாலைகள், அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகள், பிரிவினாக்கள் மற்றும் விசேட உதவி பாடசாலைகளில் கல்வி கற்கும் சுமார் நாற்பது லட்சம் மாணவர்கள் இந்த திட்டத்தின் மூலம் நன்மை அடைவார்கள்.
இந்த திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு சுகாதார காப்புறுதி, விபத்து காப்புறுதி மற்றும் ஆயுள் காப்புறுதி நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தில் நடைமுறைப்படுத்துவதற்காக கல்வி அமைச்சு ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ் கோஆபரேஷன் ஜெனரல் லிமிடெட்டுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை முன்னர் அமுல்படுத்தும் போது அடையாளம் காணப்பட்ட பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சில திருத்தங்கள் உள்ளடக்கி இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தவும் அது தொடர்பான ஏற்புடைய சுற்று நிரூபங்கள் மற்றும் ஆலோசனைகளை வெளியிடவும் நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. நாடு முழுவதிலும் உள்ள பாடசாலை மாணவிகளுக்கு சானிட்டரி நாப்கின்கள் வழங்க தேசிய திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நீடிக்கப்பட்டு விரிவுபடுத்தப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதன் மூலம் ஆறாம் வகுப்புகளுக்கு மேலுள்ள ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மாணவர்கள் பயனடைவார்கள் என்றும் பிரதமரும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான ஹருணி அமரசூரிய கூறியுள்ளார். கல்வி அமைச்சில் நடைபெற்ற மாணவிகளின் சுகாதாரம் குறித்து கலந்துரையாடலின் போதே அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கிராமப்புற மற்றும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய பகுதிகளில் உள்ள மாணவிகளை இலக்காக கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த திட்டம் இப்போது நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து பாடசாலைகளையும் உள்ளடக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சிக்காக அரசாங்கம் ரூபாய் ஒன்று தசம் நான்கு நான்கு பில்லியனை ஒதுக்கியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் தகுதியுடைய மாணவிகள் சானிட்டரி நாப்கின்களை வாங்குவதற்காக ரூபாய் ஆயிரத்து நானூற்றி நாற்பது மதிப்புள்ள வருடாந்திர வவுச்சர் பெறுவார்கள். இது மாகாண கல்வி அலுவலகத்தின் மூலம் பள்ளிகளுக்கு விநியோகிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழர் பகுதியில் களை கட்டும் நத்தார் பண்டிகை வியாபாரம் அதிரடி காட்டும் மாநகர சபை. கைதான எம் பி ராமநாதன் அர்ஜுனாவுக்கு பிணை. சூறாவளியின் எதிரொலி, பெருந்தொகை மக்களின் வேலை வாய்ப்புகளுக்கு ஆபத்து. உதவித்தொகைக்காக வந்த ஆயிரத்து நூற்றி முப்பத்தி எட்டு விண்ணப்பங்கள் நிராகரிப்பு. பாதிப்புகள் குறித்த முழுமையான அறிக்கை தயாரிப்பதற்கு மூன்று மாதங்கள் செல்லும், அமைச்சர் விளக்கம். பருத்தித்துறையில் கரையொதுங்கிய ஆணின் சடலம் மீனவராக இருக்கலாம் என சந்தேகம். ஜனவரி ஆறுக்குள் பதிவு கட்டாயம், புதிய சட்டம் குறித்து மக்களுக்கு வெளியான அறிவிப்பு.